வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு CEO Varuni Sarwal அப்படிங்கிற ஒரு CEO தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல போட்ட ஒரு பதிவு தான் இன்னைக்கு ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இவங்க வந்து இந்தியாவில இருந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. அமெரிக்கால சான் பிரான்சிஸ்கோல அவங்க தங்கி இருக்கிறாங்க. அங்கிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கும் ராஞ்சி அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க ஒரு திருமண நிகழ்வுக்காக தன்னுடைய தோழியோட வந்திருக்கிறாங்க. திருமணத்துக்காக ஆடையை எடுத்துட்டு வர நான் மறந்துட்டேன், அதனால பிளிங்கிட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல நானும் என் தோழியும் சேர்ந்து ஆடைகளை ஆர்டர் பண்ணோம். 10 நிமிஷத்துல எங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சு. உண்மையிலேயே இதை பார்த்து நான் வியந்து போயிட்டேன். அமெரிக்காவை விட இந்தியா பல மடங்கு முன்னேறி இருக்கிறது. இன்ஃபேக்ட் பார்த்தோம்னா 2030ஆம் ஆண்டுக்கான வளர்ச்சியை இந்தியா இப்பவே எட்டிடுச்சு அப்படிங்கிற பதிவு அவங்க போட்டிருக்காங்க. எங்க ஊர்ல எல்லாம் டிரைவர் இல்லாம தானாக இயங்கக்கூடிய கார்கள்லாம் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா இவ்வளவு ஸ்விஃப்டான ஒரு டெலிவரி, ஒரு பீப்புள் சர்வீஸ், கஸ்டமர் சர்வீஸ நான் எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படின்னு ரொம்ப சிலாகிச்சு இந்தியாவை புகழ்ந்து அவங்க ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு பக்கம் பாராட்டுகள் வந்தாலும் பல விமர்சனங்களும் எழுந்திருக்கு. நீங்க 5 வருஷமா இந்தியாவிலே இல்ல, இந்தியா அவ்வளவு சிறந்த நாடாக இருக்கு, அவ்வளவு முன்னேறிய நாடா இருக்குன்னா எதற்கு அமெரிக்கால குப்பை கொட்டிட்டு இருக்கீங்க? கிளம்பி இந்தியாவுக்கு வர வேண்டியது தானே. அங்க உட்கார்ந்துகிட்டு இந்தியாவுல இருக்கக்கூடிய உண்மையான நிலைமை என்னன்னு தெரியாம இப்படி எக்ஸ் பதிவு போட்டு மக்களை திசை திருப்ப முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு கடுமையான கண்டனங்களும் இன்னொரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே எனக்கு இந்த பதிவை பார்க்கும் பொழுது எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்ச நாள் முன்னால பேசின ஒரு விஷயம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. உண்மையிலேயே 2 இந்தியாக்கள் இருக்கு. அதாவது சர்வதேச அளவில் மக்களுக்கு காட்டப்படக்கூடிய இந்தியா ஒண்ணு, அது ரொம்ப புரோக்ரஸிவான ரொம்ப ப்ராஸ்பரஸான ஒரு இந்தியா. ஆனா திரையை போட்டு மறைக்கக்கூடிய மற்றொரு இந்தியா இருக்கு, த ஸ்ட்ரகிளிங் இந்தியா. அத பத்தி வெளிநாடுகளுக்கு இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் வெளிச்சம் போட்டே காட்டாது. அந்த இந்தியாவை பத்தி இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். நீங்க பாருங்களேன், கொஞ்ச நாள் முன்னால ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருந்தது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 1% மக்கள் கிட்ட இந்தியாவுடைய மொத்த வெல்த்ல 40% தங்கி இருக்கிறது. அதாவது top 1% of the population holds 40% of the national wealth அப்படின்னு சொல்றாங்க. இந்த டாப் 1% தான் நாம பேசக்கூடிய அந்த நவீன முன்னேறிய ப்ராஸ்பரஸான இந்தியா. இங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்த வேளை சோறுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இஷ்டத்துக்கு சாப்பிடலாம், எங்க வேணா சாப்பிடலாம், எவ்வளவு வேணா செலவு பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி குவாலிட்டியான பிரைவேட் எஜுகேஷன், குவாலிட்டியான பிரைவேட் ஹெல்த் கேருக்கு அவங்களுக்கு ஆக்சஸ் இருக்கும், நல்ல ஹை பேயிங் ஜாப்ஸ் இருக்கும். IT sector ஆகட்டும் இல்ல ஸ்டார்ட் அப் இந்தியாவாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் அவங்களுக்கு நிறைய ஆக்சஸ் இருக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு இந்தியா தான் த ப்ரோக்ரசிவ் இந்தியா. அதாவது நம்ம சோ கால்டு விஸ்வகுரு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விக்சித் பாரத் அப்படிங்கிறது இந்த 1% பாப்புலேஷன் கிட்ட மட்டும் தான் இருக்கு. அதற்கு அப்படியே எதிர்ப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% இந்தியர்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில இருக்கக்கூடிய 140 கோடி ஜனத்தொகையில கிட்டத்தட்ட 80 கோடிக்கு மேற்பட்டோர் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச ரேஷன் பொருட்களை நம்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு அவலமான ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அடுத்த வேளை சாப்பாடுக்கான வருமானம் கூட இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குவாலிட்டி எஜுகேஷன், குவாலிட்டி ஹெல்த் கேருக்கு ஆக்சஸ் இல்லாம வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல, அதுவும் குறிப்பாக பாஜக பல ஆண்டுகள் ஆட்சி செய்த மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் வேலை வாய்ப்புகள்லயும் ப்ராஸ்பரிட்டிலையும் ஹெல்த் கேர் இண்டிசஸ்லயும் ஹியூமன் டெவலப்மெண்டல் இண்டிசஸ் எல்லாத்துலயுமே அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு கூட ஒழுங்கா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கு ஒன்றிய அரசு. இன்ஃபார்மல் செக்டாரை பத்தியோ MSME செக்டாரை பத்தியோ பேசவே வேண்டாம். கோவிடுக்கு அப்புறமோ அதுவும் குறிப்பா டிமானிட்டைசேஷன், டிஎஸ்டி போன்ற தவறான எக்கனாமிக் பாலிசிஸ கொண்டு வந்து இன்னைக்கு மொத்தமா மேனுபேக்சரிங் செக்டாரையும் MSME செக்டாரையும் சாகடிச்சிடுச்சு இந்த ஒன்றிய பாஜக அரசு. இப்படி நீங்க எந்த தரவுகள் எடுத்துக்கிட்டாலும் எக்கானமியா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியலைசேஷனா இருக்கட்டும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், ஹெல்த் கேரா இருக்கட்டும், சோசியல் டிஸ்கிரிமினேஷனா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம இரண்டு வேறு இந்தியாக்களை பார்க்க முடிகிறது. இதத்தான் ராகுல் காந்தி ரொம்ப அழகா சொன்னாரு, there are two Indias. India ரொம்ப அன்ஈவனா இருக்கு. ஒரு பக்கம் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா அந்த வளர்ச்சியுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாருக்கும் போய் சேருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. டாப் 1% எல்லா சலுகைகளும் அனுபவிச்சுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மீதி 99% பேர் தினம் தினம் அன்றாட வாழ்க்கையில வருமானத்துக்கும் செலவுக்கும் இடையே மாட்டிக்கிட்டு அல்லாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த கஷ்டப்படுற 99% பேர் இந்தியா விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கல. இன்னமும் கஷ்டமோ நஷ்டமோ, இது நாம் பிறந்து வளர்ந்த நாடு, இந்த நாட்டுலதான் இருப்பேன், இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போறதுக்கு பாவம் அவங்களுக்கு வழி இல்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கஷ்டத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு இந்தியாவிலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்படி எல்லா சலுகைகளும் அனுபவிக்கக்கூடிய இந்த 1% கூட்டம் என்ன தெரியுமா பண்ணுது? ஃபர்ஸ்ட் கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிட்டு இந்தியா விட்டு வெளியேறத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பதிவை போட்டாங்களே எக்ஸ் வலைதள பக்கத்துல, இந்த பெண்மணியும் பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னால அமெரிக்காவுக்கு மைக்ரேட் ஆயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்தியாவுல வந்து செட்டில் ஆகணும்னு தோணல. இந்தியா இவ்வளவு முன்னேறி இருக்குன்னா இந்தியால வந்து செட்டில் ஆக வேண்டியது தானே. வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு இந்த சங்கி கூட்டத்துக்கும் மோடிக்கும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிற இந்த இந்தியர்கள் கிட்ட இந்த கேள்வியை நாம எழுப்பணும். இந்தியா உண்மையிலேயே விக்சித் பாரத்தா மாறிடுச்சு, அச்சே தின் வந்துருச்சு, எங்க பார்த்தாலும் தேனாரும் பாலாரும் பொங்கி வழியுதுன்னா எதுக்கு அமெரிக்கால உட்கார்ந்து குப்பை கொட்டிட்டு இருக்கீங்க? கிளம்பி இந்தியாவுக்கு வர வேண்டியது தானே. அவன் தான் தினம் தினமும் ட்ரம்ப் உங்களை வந்தேரிகள் வந்தேரிகள்னு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான், அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான்ல. உண்மையிலேயே சுயமரியாதை இருந்தா கிளம்பி இந்தியாவுக்கு வர வேண்டியது தானே. ஏன் வர மறுக்கிறீங்க?
இன்னொரு விஷயமும் பதிவு பண்றேன். இந்த 1% தான் இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப்பே எனக்கு வேண்டாம் அப்படின்னு துறந்துட்டு வெளிநாடுகளோட சிட்டிசன்ஷிப்பை வாங்கிக்கிட்டு இந்தியாவில இருந்து பர்மனெண்டா வெளியே போறாங்க. அதுக்கான காரணம் என்ன? நீங்க சொல்ற மாதிரி 10 நிமிஷத்துல பிளிங்கிட்ல வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்ல. மோடி சொல்ற மாதிரி இங்க எக்கானமி பாருங்க, எவ்வளவு தூரம் ஜிடிபியை வந்து நாங்க உயர்த்தி காட்டி இருக்கிறோம், எப்படி ஒரு மேக் இன் இந்தியா, ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியாவை நம்ம உருவாக்கி இருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் எவ்வளவு படிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு வேலை வாய்ப்பை நாங்க உருவாக்கி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு மோடி பேசுறதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா ஏன் இந்தியாவுடைய குடியுரிமைய விட்டு கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க? ஏன்னா உண்மையிலேயே இங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனைதான் லட்ச லட்சமா நீங்க சம்பாதிச்சாலும் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் எப்போ இடியோ ஐடியோ வீட்டுக்கு அனுப்பும் அப்படிங்கிற பயத்துல ஒவ்வொரு நாளையும் கடத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இவ்வளோ தூரம் நம்ம சம்பாதிச்சு டாக்ஸ் கட்டினாலும் நமக்கு நல்ல ரோடோ நல்ல சுகாதாரமோ நல்ல எஜுகேஷனோ இந்த ஒன்றிய அரசு ப்ரொவைட் பண்ணல அப்படிங்கிற பிரச்சனை இன்னொரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி பிரைவேட் எஜுகேஷன், பிரைவேட் ஹெல்த் கேருக்கு ஆக்சஸ் இருந்தாலும் பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல அந்த பாதுகாப்பு மிகவும் குறைந்து விட்டது. எங்க எப்போ எவன் எந்த அடையாளத்தை காட்டி உங்களை தாக்குவான் அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலை தான் பல வட மாநிலங்கள் இருக்கு. இப்படி சம்பாதிக்கிற பணத்துக்கும் பாதுகாப்பு இல்ல, நமக்கும் பாதுகாப்பு இல்ல, இவ்வளவு வரி கட்டிட்டும் இந்த அரசாங்கம் நமக்கு எதுவும் செய்யறது இல்ல, குவாலிட்டி ஆஃப் லைஃப் இங்க மோசமா இருக்கு அப்படிங்கறதுனாலதான் இந்த 1%, அதாவது நாட்டுடைய 40% வெல்த்தை வச்சிருக்கிற இந்த 1% கிடைக்கிற முதல் ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திட்டு வெளிநாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பொட்டி படுக்கையை தூக்கிட்டு ஓடினவங்க தான் ஒரு வாரம் 10 நாள் இந்தியால வந்து தங்கிட்டு ரெண்டு வித எக்ஸ்ட்ரீம்ஸா ரியாக்ட் பண்றது. அதாவது ஒரு பக்கம் இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற புரிதலே இல்லாம பாருங்க இந்தியா விக்சித் பாரத்தா மாறிடுச்சு அப்படின்னு இந்த சங்கி கூட்டத்துக்கு ஜால்ரா அடிக்க வேண்டியது. அப்படி இல்லைன்னா இங்க இருந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சோடனே எஸ்கேப் ஆகி போயிட்டு ச்சே இந்தியாவில எல்லாம் மனுஷன் இருப்பானா அப்படின்னு இந்தியாவை குறை சொல்ல வேண்டியது. உண்மையிலேயே இந்தியன் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு இருந்ததுன்னா இங்க நடக்கக்கூடிய கண்ணுக்கு எதிரா நேரா தெரியுது. 10 வருஷமா என்னென்ன அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது அப்படிங்கறத நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உண்மையிலேயே இந்தியன் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு இருந்ததுன்னா இந்தியா ஒரு முன்னேறிய நாடாக மாறணும் அப்படின்னு உண்மையிலேயே நீங்க விரும்புனீங்கன்னா அதை எதிர்த்து தைரியமா கேள்வி கேட்கணும். அதுக்கு துப்பு இல்லாதவங்க தயவு செஞ்சு சமூக வலைதளங்கள்ல இது போன்ற அபத்தத்தை பதிவு பண்றதை நிறுத்திக்க. நன்றி. வணக்கம்.